ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இப்போ Saudi அரேபியாவிலேருந்து இந்திய ரூபாய் மதிப்பு வந்து 25,000க்கு மேலே தயவுசெய்து வந்து எடுத்துகிட்டு வந்து போகாதீங்க. மற்றபடி நீங்கள் சவுதி ரியாலாக வந்து எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 18,000 சவுதி ரியால் வரையும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் இந்திய விமான நிலையத்தில் வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ சவுதியில் வந்து வேலை பார்த்துட்டு இப்போ நீங்கள் வெக்கேஷன் செல்கிறவங்களா இருக்கலாம், இல்லை எக்ஸிட்டில் போகிறவங்களா இருக்கலாம். அதாவது நீங்கள் ஊருக்கு பணம் அனுப்பும் பொழுது முறையான எக்ஸ்சேஞ்ச் மூலமாகவோ இல்லை பேங்க் மூலமாகவோ இல்லை நம்பகத்தன்மை உள்ள உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கூட அனுப்புறது வந்து சிறந்தது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாராவது வந்து ரேட்டு வந்து அதிகமாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சவுதி ரியாலுக்கு ரேட்டு அதிகமாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு தெரியாத நபர்கிட்ட வந்து அனுப்புறது, எல்லோரும் அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் அனுப்புறது. அப்புறம் சில நண்பர்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஊருக்கு வந்து அவங்களுடைய அமௌண்ட்டெல்லாம் ரிசீவ் ஆகாமல், அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகாமல் அந்த மாதிரி சிரமப்பட்டுட்டு எல்லாம் வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இப்போ இருக்குது. அப்படி யாரும் தயவுசெய்து வந்து இருக்க வேண்டாம். போதிய விழிப்புணர்வுடன் வந்து இருக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதாவது இப்போ எப்பயுமே உங்கள் கம்பெனி கூட வந்து உங்களுடைய சேலரி பெண்டிங்கு இல்லைன்னா சர்வீஸ் மணியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் அங்கே சவுதியில் இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளியர் பண்ணிடுங்க. மற்றபடி உங்கள் நிறுவனம் கூட சொல்லுவாங்க, ஒரு சில நிறுவனங்கள் நீங்கள் ஊருக்கு போங்க, உங்களுடைய அமௌண்ட்டெல்லாம் நாங்கள் க்ரெடிட் பண்ணுறோம், பேலன்ஸு பெண்டிங் சேலரி அதெல்லாம் வந்து க்ரெடிட் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் தயவுசெய்து வந்து ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நம்பி யாரும் இருக்க வேண்டாம். ஸோ அது வந்து உங்களுக்கு ஏமாற்றங்கள் தான் மிஞ்சும். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தகவல் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா Saudi அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து சில முக்கியமான தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது Saudi அரேபியாவில் பல பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பொழியும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாங்க. ரியாத், ஜித்தா உள்ளிட்ட பல பகுதிகளை வந்து கனமழை வந்து பொழியக்கூடும் என அதிகாரிகள் வந்து தெரிவித்துள்ளனர். அதாவது வடக்கு தபுக் பகுதியில் மேலும் மழை பொழிய வாய்ப்புள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த எச்சரிக்கையில் அதிக வேகத்தில் வந்து காற்று வீசும் என்றும் பார்வை திறன் வந்து குறையும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பயணிகள் வந்து மக்கள் அனைவரும் மிகவும் கவனமாக இருக்கணும். வாகன ஓட்டிகள் போக்குவரத்து விதிகளை வந்து பின்பற்றணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி காலநிலையில் சிவில் பாதுகாப்பு பிரிவினரும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பயணிகள் அனைத்து விதிகளையும் பின்பற்ற வேண்டும். மழையின் போது பாதுகாப்பான இடத்துல இருக்க வேண்டும். பல பகுதிகளில் மிதமான முதல் கனமான மழை வரை பொழியக்கூடும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா Saudi அரேபியாவில் ஆக்சிடென்ட்டெல்லாம் வந்து தவிர்ப்பதற்காக, குறைப்பதற்காக பல்வேறு விழிப்புணர்வு சம்பவங்கள்லாம் நடத்திட்டு வர்றாங்க. விதிமுறை மீறல்களை வந்து யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கைகள்லாம் Saudi arabia தரப்புலேருந்து எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக Saudi arabia விமான நிலையத்திலிருந்து உரிமம் பெறாத வாகனங்களில் பயணிகள் யாருமே பயணிக்க வேண்டாம் அப்படின்றத டிஜிஏ வந்து வழிகாட்டுதலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது உரிமம் இல்லாமல் வந்து வாகனம் வந்து ஓட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், 5000 ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் விமான நிலையத்தில் யாத்ரீகர்களுக்கெல்லாம் வந்து சிறப்பான சேவைகள்லாம் வந்து தொடங்கப்பட்டிருக்கின்றனர். அதாவது யாத்ரீகர்கள் வந்து அழகான பயணத்தை அனுபவிப்பதற்காக Saudi arabia வந்து ஸ்பெஷலாக வந்து ஏற்பாடெல்லாம் வந்து செய்துட்டு இருக்காங்க. ரம்ஜானில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் வந்து இந்த அதாவது அதிக நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா பயணிகள் வந்து நிறைய பேர் வந்து சவுதி அரேபியாவிற்கு வந்து வருகை வந்து புரிகின்றனர். சவுதி அரேபியாவிற்கு வருகை புரியும் வெளிநாட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மேலும் இப்போ ஃப்ளைனாஸ் போன்ற விமான நிறுவனங்கள்லாம் வந்து அதிகமான பயணிகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதாவது வரவழைப்பதற்காக நிறைய ஃப்ளைட்லாம் வந்து இயக்குறாங்க. சில சலுகைகள்லாம் வந்து கூட வந்து வெளியிடுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பயணிகளோட எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மேலும் சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக வந்து ஒரு 34 இந்திய தொழிலாளர்கள் வந்து சிக்கி தவிக்கிற காரணத்தினால், அதாவது நிறுவனங்களில் சரியாக சம்பளம் தராமல் சேலரிலாம் தராமல் நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்ட காரணத்தினால இந்தியன் எம்பசி வந்து தொடர்பு கொண்டிருக்கின்றனர். அதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்திய தூதரகம் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான அதாவது அந்த வழிமுறைகளில் வந்து அவங்கள சேவ் பண்ணுறதுக்கு ஊருக்கு அனுப்புறதுக்கெலாம் வந்து ஏற்பாடுகள்லாம் அவங்க வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இது நான் ஏன் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, அதாவது நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளை வந்து சிக்கி தவிக்கலாம். ஸோ உங்களுக்கு சம்பள பிரச்சனைகள் இக்கமாக வந்து கொடுக்காம இருக்கலாம், ரெனியூவல் பண்ணாமல் இருக்கலாம். அவங்களாம் இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.